தென்பாண்டி கூடலா தேவார பாடலா தேராத ஊடலா தேன் சிந்தும் கூடலா சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா என் ஜீவன் என் நிலா உன் பார்வை தன்னிலா பார்ப்போமே ஆவலா வானிலா தேனிலா காய்ச்சாத பாலிலா நீதானே வானிலா என்னோடு வாழ்விலா. தென்பாண்டி கூடலா தேவார பாடலா தேராத ஊடலா தேன் சிந்தும் கூடலா சங்கீதம் பாட்டிலா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும்னு நானும் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ரொட்டீன் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா, பசங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவந்திகா வந்து டுவெல் தேர்ட்டிக்கு வந்துடுவா. ஹர்ஷிதா வந்து த்ரீ தேர்ட்டிக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதனால் எனக்கு வந்து ஈவினிங் வந்து ஏதாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா நான் நினச்சது பார்த்ததே கிடையாது. ஏன்னா எல்லா நேரமும் நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் சாப்பாடை கொடுக்க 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 குழந்தைங்க வந்து ரொம்ப மந்தமாயிடுவாங்க. ஏன்னா அடுத்தடுத்து கிளாஸ் இருக்குது, அடுத்து படிக்கணும். ஸோ நம்ம வந்து ஹெல்த்தின்ற பேரில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எப்போ பார்த்தாலும் திணிச்சு வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னா அது ஒரு மாதிரி ஈவினிங் ஆகிட்டாவே ஒரு சாப்பிடணுன்ற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் வந்து மோஸ்ட்லி ஈவினிங் டைமில் எந்த ஸ்நாக்ஸும் நான் வந்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்கூல்லேயே வந்து ஆல்ரெடி மூணு பாக்ஸ் கொடுக்குறோம். காலையில் வந்து ஒரு பாக்ஸு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, அப்புறம் மதியானம் சாப்பாடு, லஞ்சு, அப்புறம் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறேன். இங்கே ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களுக்கு ரொம்பலாம் வந்து வேர்வை வந்து விளையாடுறது மாதிரி அந்த மாதிரி கிடையாது. ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே கிடையாது. அவங்க பாட்டு ஏசியில் ஏசி பஸ்ஸில் தான் போகிறாங்க. அங்கே போனாலும் ஏசியில் தான் உட்கார்றாங்க. அப்புறம் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ நம்மலாம் வந்து எப்படி இருந்தோன்னா, நம்ம வந்து மதியானம் சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதை இன்னமும் நினச்சி பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நினைவுகள்லாம் திரும்ப வரவே வராதுல்ல.
ம், மதியான டைமில் அந்த மரம், பாதாங்க மரம் இருக்கும். அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிழல் இருக்கும். அதுக்கு கீழே தான் வந்து எந்த இடம் நல்லா இருக்குது அப்படின்றத போய் கரெக்டாக போய் பிடிச்சி உட்காந்து அந்த சுற்றிலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி, ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போவோம்ல, ஒரு ஒரு இதை ஓப்பன் பண்ணி அந்த மூடியிலே வந்து அந்த தொட்டுக்கையை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டு ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் Minutes இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து இருபது நிமிஷத்தில் உட்காந்து சாப்பிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த லஞ்ச் பாக்ஸை கழுவிட்டு அப்புறம் அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு திரும்ப வரங்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பெல் அடிச்சிரும். அப்புறம் போய் உட்காந்து அது ஒரு கொஞ்ச நேரம் அது ஒரு தூக்கத்தோட ஒரு கிளாஸ் போவோம். ஸோ இதெல்லாம் அந்த நினைவுகள்லாம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்த்தாவே ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் இப்போ உள்ள இங்கே அதுவும் மெயினாக வந்து இங்கே யூஏல வளர்ற பசங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, வெயிலே அவங்களுக்கு வந்து படமாட்டுது. ஸோ அதனால நான் ரொம்பவும் வந்து திணிக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். அங்கேருந்து வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவந்திகாவோட கொஞ்ச நேரம் விளையாடுவா, அவ்வளோதான். மற்றபடி ரொம்பலாம் இல்லை. அதனால மோஸ்ட்லி வந்து பார்க்குக்கு கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா அந்த டைமில் ஏதாவது சுண்டல் இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்கள் எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ இப்படி தான் என்னோட ஈவினிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் மத்தியானம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கு வராங்களா, த்ரீ தேர்ட்டிக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்துட்டு ஃபோர் ஓ கிளாக்குக்கு அபாக்கஸ் கிளாஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அரபிக் கிளாஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நான் உட்காந்து அவங்களுக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் எடுக்கிறதுனால எனக்கு வந்து ஈவினிங் டைமில் கிச்சனுக்கு போகிற வேலை எனக்கு கிடையாது எப்போவுமே. த்ரீ தேர்ட்டிக்கு வரும்போதே அவங்களுக்கு வந்து சாப்பாடும் மத்தியான சாப்பாடும் கொடுத்துட்டு தான் அடுத்த கிளாஸில் உட்கார வைப்பேன். அதுக்கப்புறம் ஈ நைட்டு வந்து டின்னர் தான் வந்து எயிட் தேர்ட்டி இல்லை ஒன் ஒன்பது மணிக்குள்ளார நாங்கள் வந்து சாப்பிடுவோம். ஸோ இப்படி தான் என்னோடய ஈவினிங் வந்து எப்போவுமே போகும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீ கொஞ்சம் வந்து வீட்டில் வந்து மசாலாலாம் தீந்துருச்சு, சரி போய் கடையில் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக அவந்திகா ஸ்கூல் பக்கத்தில் ஒரு ஃப்ளோர் மில் இருக்குது, அங்கே போயிட்டு இந்த மாவு ஐட்டம்லாம் தீந்துருச்சு. எப்போவுமே நம்ம வந்து பட்ஜெட் வைஸாக தான் நம்ம வந்து வீட்டு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கி வைக்கணும். இது ஆஃபரில் கிடைக்கிது, டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குதுன்னு எப்போவுமே அதிகமாக வாங்கி நம்மளுடைய காசை வந்து ஒரு மூணு மாத காசை வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுக்காம ஒவ்வொரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும்தான் நான் எப்போவுமே வாங்குவேன். நான் எந்த பொருளுமே ஒரு கிலோ அளவு வாங்க மாட்டேன், எல்லாமே அரை அரை கிலோ தான் வாங்குவேன். பருப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிப்பேன். நம்ம இந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதுவும் மைசூர் பருப்பு இருக்கும் இல்லையா, அதுவும் மிக்ஸ் பண்ணிப்பேன். இது எனக்கு மிக்ஸ் பண்ணுறதுனால ரெண்டு பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் ரேட்டு கூட, இந்த மைசூர் பருப்பு வந்து கொஞ்சம் கம்மி. ஸோ அதனால் நமக்கு வந்து ஒன் கேஜி வந்துடும். எப் இதில் அரை கிலோ, அதுக்கு அதில் அரை கிலோ வாங்கினா ஒன் கேஜி வந்துடும். ஸோ எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு.
இப்போல்லாம் நான் என்ன திங்ஸ் வாங்கினாலும் அதை வந்து ஹர்ஷிதா மூலியமாக தான் வந்து அந்த பாக்ஸ்லலாம் போட வைக்கிறது. ஏன்னா அப்படி போடுறதுனால அந்த குழந்தைங்களுக்கு இது என்ன பருப்பு, எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் தெரியுது. இன்னொன்று வந்து விலையை பற்றி அதுங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். ஏன்னா எப்படி விளையுதுன்றதும் தெரிய மாட்டுது, எப்படி சமைக்கிறோங்கிறதும் தெரிய மாட்டுது. ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளோட மிஸ்டேக் தான் நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ண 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 குழந்தைங்க வந்து நல்லா வந்து அவங்க வந்து ஒரு மெருகேற்றி நம்மளை மாதிரியே அவங்க வந்து வளர ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் வந்து ஹர்ஷிதாவுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் அவளுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே, நீங்கள்லாம் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அவளோட ஃபேவரட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசோ ஒன்றே முக்கால் வயசில் பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஒரு குண்டானில் பழைய சாதம் மோர் ஊற்றி முட்டை ஊறுகாய் வச்சு அவள் வந்து சாப்பிடுவாள். அதை வந்து நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் அவ்வளோ பேர் வந்து அவளை இது பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப பொறுப்பாக வந்து பார்த்துப்பா. ஸோ அதனால் அவளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்கறதுனால ஓகே, நமக்கு வந்து என்னன்னா நம்ம இல்லாட்டினாலும் குழந்தைங்க வந்து சர்வே பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி நினச்சிப்பேன். நான் ஜ என்னோட ஹஸ்பண்ட்டையும் நான் அதான் சொல்லுவேன், நான் இல்லைன்னாலும் நீங்கள் எல்லா இடத்துங்களையுமே வந்து சர்வே பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து குழந்தைங்கள வந்து இன்வால்வ் பண்ணுங்க. இது தேவையில்ல, இது வேண்டாம் அப்படின்லாம் நினைக்காம குழந்தைங்கள சும்மா இந்த மாவு பிசைகிறது, இந்த எப்படின்னா இந்த கேக் பண்ணுறது, அந்த மாதிரி இதுக்கு மட்டும் இன்வால்வ் பண்ணாமல் எல்லா விஷயத்துக்கும் ஏ டு இசட் வரைக்கும் எல்லாத்துக்கும் பண்ணுங்க. என்னடா ரொம்ப பெருமையாக பேசுகிறேன் அப்படின்லாம் நினைக்க வேணாம். எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சொல்லும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக நாட்கள் போக போக உங்களோட கஷ்டன்றது இல்லாமல் போயிடும். ஏன்னா குழந்தைங்க வந்து ஷேர் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்றுமே தெரியாமல் போய் அங்கே கஷ்டப்படுறதுக்கு எல்லா விஷயமும் நம்மளே எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அங்கே போய் அவங்க சர்வே பண்ணிப்பாங்கன்னு என்னோட மைண்டு. ஓகே, இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸு. ஏன்னா ஜாக் வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் நல்லா சாப்பிடுவாங்க. பட்டர் முறுக்கு வந்து செய்ய போகிறேன். அப்புறம் அம்மா நான் டீ போடுறேம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே அங்கிட்ட நீ போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கிட்டு பட்டர் முறுக்குக்கு வந்து மசாலா வந்து சாரி மசாலான்ட்டேன், மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து அரிசி மாவும் கடலை மாவும் மூணு பங்கு அரிசி பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு வந்து கடலை மாவு சேர்த்துக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்ல கடலை மாவு இல்ல அப்படின்னா, நீங்க வந்து பொட்டுக்கடலை மாவு கூட நீங்க வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ரெண்டு நாளா வந்து சளி பிடிச்சிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஒரு மாரி த்ரோட் பெயின் இருக்கனால சரியா பேசவே முடியல. ம் வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன் வீக் ஆயிடுச்சு. சரி அதனால ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ணேன். ஆனா என்னால ஃபுல்லா உட்காந்து பேச முடியல. அந்த ஒரு த்ரோட் பெயின் வந்து அவ்வளோ ஒரு இதா இருக்கு. நானும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி குடிச்சிட்டு பேசுறேன். ஆனா பேச முடியல என்னால. ஓகே. இப்போ வந்து பட்டர் முறுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எல்லா நேரமும் கடையிலே வாங்கி தராம, வீட்ல வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கும் வந்து ஸ்நாக்ஸாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். அ மூணு பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு கடலை மாவு எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துட்டு கொஞ்சம் வந்து சீரகத்தை வந்து நல்லா நசுக்கி கையால் வந்து நசுக்கி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு கொஞ்சம், சோடா மாவு கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டியாக இருக்கிற பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பட்ரு, இதுக்கு வந்து மெயினே வந்து பட்ரு தான். நல்லா பட்டரை போட்டு மெல்ட் ஆகி இருக்கணும். அதை போட்டு நல்லா அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து கெட்டியாக இருக்கணும். நம்ம வந்து முறுக்கெல்லாம் சுடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இதுக்கு வந்து நம்ம வந்து அ அச்சிலாம் தேவையில்ல. நம்ம வந்து ச சும்மா சாதாரணமாக ஒரு ஸ்டார் அச்சு இருக்கும் இல்லையா, அது இருந்தாவே போதும். அந்த மாதிரி தான். அ இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் லாஸ்ட் டைமில் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து வீடியோக்காகவே ஹர்ஷிதாவை வந்து டீ போட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. அப்படின்னா நான் வந்து டெய்லியுமே வீடியோ எடுக்கணும். ஏன்னா ஈவினிங் டைமில் வந்து எனக்கு வந்து அ ஹர்ஷிதா தான் டீ போட்டு கொடுக்கறது. ஏன்னா எனக்கு அவளுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் அப்படின்னாலுமே நம்ம வந்து நம்மளே எடுத்துக்கோங்களேன், நம்ம புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்போம் இல்லையா, நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் அவளும். எனக்கு என்னென்னா விட்டுருவேன், ஓகே நீ பண்ணு பண்ணுடா, டீயே போடுடா அப்படின்னு. ஆனாலும் அவளை வந்து நான் ரொம்ப வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா சூடு நெருப்பு, அ நெருப்பு எப்போவுமே நம்மளை வந்து மிச்சம் பண்ண மிச்சம் வைக்காது. ஸோ அந்த மாதிரி நான் ரொம்ப அவளை வந்து ஒரு நூறு தடவையாவது சொல்லிடுவேன், அம்முடா பார்த்து, அம்முடா கவனம், அம்முடா ரொம்ப கவனம், அ சூடு மேலே பற்றக்கூடாதுன்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நான் சொல்லிகிட்டே இருப்பேங்க. ஸோ அதனால் வீடியோக்காகலாம் அவளை வந்து டீ போட சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அந்த மாதிரி குழந்தைங்களும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவந்திகாவை எடுத்துக்கிட்டிங்கனாவே பாருங்களேன், அ ஹர்ஷிதாவை எடுக்கிற மாதிரி அவந்திகாவை எடுக்கவே முடியாது. ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, அம்மா ஃபோனை ஆஃப் பண்ணுங்கம்மா அப்படின்வா. ஸோ அதனால் நம்ம வந்து வீடியோக்காக நம்ம வந்து குழந்தைங்கள செட் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அது எல்லா விஷயத்துக்கும் ஆர்டிஃபிஷியல் ஆயிரும். ஸோ அதனால் நான் வந்து எ- எப்போவுமே வீடியோக்காக நான் எதுவுமே செய் செய்யணும்னு நான் நினைக்க மாட்டேன். குழந்தைங்களையும் ஃபோர்ஸ் பண்ணது கிடையாது.
அவளுக்கு வந்து என்னன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. டீ போடணும், ரசம் வைக்கணும், அப்புறம் சாண்ட்விச் பண்ணணும், அது எல்லாமே பண்ணுவா. ஆம்லேட் பண்ணுவா. ஓகே, இப்போதைக்கு இந்த ஸ்டேஜுக்கு போதும் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து இங்கிட்ட டீ ரெடி பண்ணிட்டா. அப்புறம் அம்மா நீங்கள் போய் டீ குடிங்க, நான் வந்து சாண்ட்விச் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு பசி எடுத்துருச்சு அவளுக்கு. அதனால சாண்ட்விச் எடுக்க பண்ண போயிட்டுருக்கா. ஜாக் வந்ததும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வீடு தேட ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி செவன்னா நிஜமாக எதிர் ரொம்ப எதிர்பார்க்க முடியல, நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா வேற வழி இல்லை அப்படின்னா இதை தான் இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் வந்து வீடு வந்து சரி போய் பார்க்கலாம் நம்ம வந்து, ஏன்னா ஃபார்ட்டி செவன்றப்போ தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி செவன்றது ரொம்ப இன்க்ரீஸ்டு. இங்கே ஷார்ஜாவும் அஜ்மன்லேயும் சேமாக வந்து ஏறி இருக்கு. நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா தேர்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி செவன்றப்போ அப்போ இவ்வளோ அமௌண்ட் ஏறிடுச்சா அப்படின்றப்போ நமக்கு வந்து சேல்ரி வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு பாயிண்ட் கூட ஏறலை. ஆனால் சேல்ரி இது ரெண்ட் வந்து இவ்வளோ ஏறி இருக்கு. ஸ்கூல் ஃபீஸும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ மற்றதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, மெயினானது எதுன்னா சேல்ரி, அது இன்க்ரீஸ் ஆக மாட்டுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே விரலுக்கேற்ற வீக்கமாக இருக்கணும். அதனால நம்மளால முடிஞ்ச வரையிலும் வீடு வந்து வேற இடங்கள்ல ட்ரை பண்ணுவோம். கிடைக்காத பட்சத்தில் லாஸ்ட்டாக இதில் இது இங்கேயே இருப்போம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கோம். அதனால நாங்கள் வந்து ஷார்ஜா, அஜ்மன் இந்த ஏரியாவில் போயிட்டு நம்ம வந்து வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து போய் பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சேம் ரெண்ட்டு தான். இங்கே எவ்வளோ இருக்கோ ஃபார்ட்டி செவன் இருக்கோ அதே மாதிரி தான் எல்லா பில்டிங்க்குமே ஏற்றிட்டாங்க. ரோலாலையும் வந்து பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய பில்டிங்காக இருக்குது, முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. அதில் வந்து கேஸ் லைன் கிடையாது, அப்புறம் சென்ட்ரல் ஏசியும் கிடையாது, அப்புறம் பார்க்கிங் கிடையாது. ஸோ இந்த மெயின் நமக்கு மூணுமே முக்கியம். ஆனால் அந்த மூணும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி அப்செட் ஆகுது. சரி நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வேறு வீடு பார்ப்போம் அப்படின்ட்டு அங்கே போய் ரோலாவில் ஒரு வீடு பார்த்தோம். இதே நாற்பத்தி இங்கே நாற்பத்தி ஏழு, அங்கே நாற்பத்தி அஞ்சு. ஆனால் வீடு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு டூ தௌசண்ட் டிஃப்ரெண்ட்டுக்காக நம்ம அங்கே மாறணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் வேணான்னு விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. சரி நம்ம ஸ்கூல் மாற்ற வேணாம், நம்ம ஸ்கூல் ஏன்னா குழந்தைங்க வந்து இப்போ செட் ஆகிட்டாங்க. சரி நம்ம வந்து ஸ்கூலை டக்குன்னு மாற்ற வேணாம், நம்ம இங்கேயே இருக்கட்டும், நம்ம வீடை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும்ன்ட்டு பார்த்தா அஜ்மனில் ரஷீதியாவுக்கு மட்டும்தான் பஸ் வருது, அந்த மற்ற இடங்களுக்கு கிடையாதுன்ட்டாங்க. சரி ஓகே ரஷீதியாலையாவது பார்ப்போம் அப்படின்னு அங்கே போய் பார்த்தா அங்கேயும் சேம் ரெண்ட்டு தான், எல்லாமே ஏறிடுச்சு. அதனால வேணாண்டா சாமி, நம்ம வந்து இன்னும் நமக்கு ஒன் மந்த்து டைம் இருக்குது. எங்களுக்கு வந்து மே எண்டு வரைக்கும் ரெனிவல் வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் நம்ம வந்து மே மந்த்துக்குள்ளே பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு இதில் இருக்கோம். எந்த அளவு இது வந்து போக போகுது இல்லை எப்படின்றது தெரியல. உங்கள் ஏரியாலையும் உங்கள் வீ ஷார்ஜா அல்நாதா இந்த மாதிரி வீடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நாங்கள் இருக்கிற வீடு மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் பில்டிங்லும் ரெண்ட் ஏற்றிட்டாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? என்னென்னா நமக்கு ரொம்ப அந்த சைடு போயிட்டோம் அப்படின்னா முவேலா சைடு அங்கிட்டு வந்து டஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிச்சிரும், அப்புறம் டஸ்ட்டு அலர்ஜி ஆகிடும். அதனால் அந்த சைடு போகலை. எல்லா சைடும் ரொம்ப தேடி தேடி பார்க்குறோம், ஒன்றும் செட் ஆக மாட்டேது. ரொம்ப கவலையாக இருக்குது. நமக்கு வந்து ரெண்ட்டும் அதிகமாகிடுச்சு, குழந் ஸ்கூலையும் மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்குது. காலையில் எழுந்திரிச்சா வீடு மாற்றணும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதுலேயே போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருந்தோம், அவங்க வர சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து குட்டீஸுங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸையும் செஞ்சு வச்சுட்டு நம்ம போனோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டே வருவாங்க. இன்னொன்று மெயினான விஷயம் என்னென்னா, குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு பில்டிங்காக ஏறி இறங்குறது ரொம்ப சிரமங்க. சரி குழந்தைங்க ஸ்கூல் போயிற போகிறப்ப நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னா அப்போ வந்து ரொம்ப வெயில். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு வெயில். அதுங்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அடி பிச்சு உதறுது வெயில். அதுவுமே நம்மளால பொறுக்க முடியல. சரி சாயங்கால டைமில் போகலாம் அப்படின்னா பசங்களை வச்சுட்டு ஒவ்வொரு பில்டிங்காக ஏறி இறங்க முடியல. ஓகே, நீங்களும் எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நல்ல வீடாக கிடைக்கணும், ரெண்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து அப்படியே பட்டர் முறுக்கை வந்து சும்மா இப்படியே சுற்றி விட்டோம் அப்படின்னா உடஞ்சி போனால் தான் நல்லாயிருக்கும். இது முறுக்காக இருந்தால் நல்லா இருக்காது. எப்படியும் நொறுக்கி தானே சாப்பிட போகிறோம், அதனால் இப்படியே போட்டுருவோம் அப்படின்ட்டு போடுறேன். ஆனால் கை வந்து கொஞ்சம் சுடும், ஏன்னா ஆவி அடிக்கும் இல்லையா, கொஞ்சம் சுடும். ஆனால் கொஞ்சம் பழகிட்டோம்னா சரியாக போயிடும். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எங்களுடைய நாள் வந்து போனது. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்மளுடைய பட்டர் முறுக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். நம்ம இதை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா வேறு முறுக்கு இருந்தால் கூட சாப்பிட பிடிக்காது, அப்படி ஒரு இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, குழந்தைங்களும் சேஃபாக வைங்க. சின்ன சின்ன விஷயத்துக்காகவும் சோர்வடையாதீங்க. திரும்ப திரும்ப முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், சரிங்களா? Okay friends, bye, take care. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.